கோடை வெயிலின் தாகம் தணிக்கின்ற வகையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. கோடை வெயில் தாக்கம் கருதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வேளச்சேரி பகுதி இணை செயலாளர் திரு டி முத்துராஜா தலைமையில் அடையார் BSNL அலுவலகம் அருகே நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர், கழக துணை பொதுச் செயலாளர், தென் சென்னை மாவட்ட கழக செயலாளருமான ஜி செந்தமிழன் அவர்கள் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலினை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த செந்தமிழன் அவர்கள், கோடைக்காலம் வெயில் தாக்கம் அதிகரிக்கும் நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருவதாகவும் அந்த வகையில் இன்று அடையாறில் வேளச்சேரி பகுதி இணை செயலாளர் டி முத்துராஜா ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறந்து வைத்துள்ளதாகவும் மேலும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் ஆணைக்கிணங்க வெயிலின் தாக்கம் கருதி அனைத்து மாவட்டங்களிலும் ஒவ்வொரு பகுதியாக ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் நீர்மோர், இளநீர் மற்றும் பழ வகைகள் போன்றவற்றை பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தென்சென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் RM செல்வம், வட்டச் செயலாளர்கள் A Prithviraj, Venkatesan, S Kathir, Shanmugam, Saravanan உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.